இப்ப சாவ தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா சொல்லணும் பின்னாடி போட்டா வனப வசர தூக்கி பின்னாடி போட்டா நபவ சரவ இப்ப தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவன தூக்கி பின்னாடி போட்டா வசர வனப ஒன்னொன்னு ஆறு முறை சொன்னா ஆறு இன்ட் ஆறு முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிடலாம் கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொன்ன பலன் கிடைக்கும்